ஒரு விடயத்தை ஆயிரம் தடை சரியாக செய்தாலும் நீ விடும் ஒரு பிழை மாத்திரமே மனிதர்களுக்கு தெரியும். இதுதான் உலகம். எவ்வளவு தடைகள் வந்தாலும் விரக்தி அடை அடையாமல் தொடர்ந்து முயற்சி செய்து கொண்டே இருங்கள். அப்பொழுது நிச்சயமாக வெற்றி அடைவீர்கள். உங்கள் வெற்றிக்கு நீங்கள் தொடர்ச்சியாக முயற்சி செய்வதுதான் முக்கியம். கோபம் எல்லோருக்கும் திமிராகத்தான் தெரியும். ஆனால் யாருக்கும் தெரிவதில்லை அது வேதனையின் வெளிப்பாடு என்று. எவ்வளவுதான் ஒருவன் கோபப்பட்டாலும் அவனுக்கு துரோகம் செய்ய தெரிவதில்லை. அவன் நிச்சயமாக இன்னொருவன் முதுகில் குத்தவே மாட்டான். எனவே கோபமாக உள்ளவர்கள் தணிந்து கொள்வார்கள். அவர்களிடம் உண்மை இருக்கும். துரோகம் செய்யும் நிலை அவர்களிடம் இருக்காது.
ஒருவர் துரோகம் செய்துவிட்டு உங்களை விட்டு விலகி இருந்தால் அவரை மீண்டும் உங்களிடம் சேர்த்து கொள்ளாதீர்கள். என்ன காரணம் தெரியுமா? அவர் மீண்டும் மீண்டும் அதே தான் செய்ய போகிறார். ஒரு நாளும் அவர் திருந்தப் போவதில்லை. எனவே அவருடைய பொய்யான வார்த்தைகளை நம்பி அவர்களை மீண்டும் உங்களிடம் சேர்த்து கொள்ளாதீர்கள். பல துரோகங்களை சந்தித்தவர்களுக்குத்தான் அதன் வழி தெரியும். பல பிரச்சனைகளை சந்தித்தவர்களுக்குத்தான் அதனுடைய வழி தெரியும். எனவே தான் சொல்கின்றேன், துரோகிகளை உங்களிடம் மீண்டும் மீண்டும் சேர்த்து கொள்ளாதீர்கள். அது உங்களுக்கே நல்லதாக அமையாது.